ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விஸ்வாவசு புத்தாண்டு பிறந்திருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் ஒரு அற்புதமான யோகங்களை தரக்கூடிய ஆண்டாக அமையப் போகின்றது. குரோதி வருடம் நம்மளை பல வழிகளில் பயங்கரமான பிரச்சனைகளுக்கு ஆளாக்கியது. கொதித்த தன்மையோட உலகம் சென்று விட்டதென்றால் மிகையாகாது. ஆனால் விஸ்வாவசு வருடம் என்பது இடைக்காடர் சித்தரால் உருவாக்கப்பட்ட வெண்பாவம் மூலமாக உலக நிறைவு பெற்ற ஆண்டாக அமைப்போகின்றது. பர்டிகுலர்லி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை தரக்கூடிய ஆண்டாக இந்த புத்தாண்டு அமையப்போகிறது. அதாவது ஒரு ஏற்றம் தரக்கூடிய, எதிர்பாராத ஒரு தனயோகத்தை தரக்கூடியது. சமுதாயத்தில் உங்களுடைய சொல்வாக்கு, உங்களுடைய மரியாதை, அந்தஸ்து நல்லா உயர்த்தக்கூடிய ஆண்டாக அமைப்போகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிலம், வீடு, வண்டி, வாகனம், ஆபரணங்கள் சேர்க்கை நிச்சயமாக உண்டு. அசையும் அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய அதிருஷ்டம் நிச்சயமாக இந்த ஆண்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்க போகிறது. எப்படி நம்ம சொல்கிற எப்படி நமக்கு இத்தகையான ஒரு மகத்தான நன்மை என்று பார்த்தால், தனுசு ராசி நம்மளுக்கு பர்டிகுலர்லி இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கிறார். உங்களுக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார். அதாவது குரு பார்க்கிறது என்பது கோடி நன்மை தரும் என்றது பர்டிகுலர்லி உங்கள், அதாவது தனுசு ராசியை பார்ப்பது என்பது ஒரு மிகப்பெரிய பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியதாக ஆண்டு முழுமையாக இருக்கும். அதனால்தான் குரு அருளால் திருவருளால் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய அற்புதமான காலம். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் 3ஆம் இடத்துக்கு வருகிறார், கேது பகவான் பாக்யஸ்தானத்துக்கு வருகிறார், 4ஆம் பாவத்தில் சனி பகவான் வருகிறார். குரு வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கிருந்தபடியே 10ஆம் வீட்டுன்னு பார்க்கிறார். வருஷம் முழுவதும் நமக்கு தொழில் வந்து கொண்டு இருக்கும். இப்போ நம்ம எத்தகைய நன்மைகள் இந்த விஸ்வாவசு புத்தாண்டில் தனுசு ராசி நண்பர்கள் பெறப்போகிறார்கள் அப்படின்று நம்ம பார்த்தால், அதாவது ஆரம்ப காலத்தில் எல்லா வகையான தடைகள் சங்கடங்கள் சந்தித்து வந்த உங்களுக்கு இனி தொட்டது புற தொடங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக நம்ம சொல்லலாம். உங்களுடைய வாக்குக்கு மரியாதை எங்கு சென்றாலும் உங்களுக்கு ஒரு ஃபாலோயிங் வரக்கூடிய அளவுக்கு இருக்கிறது காரணம் குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசியில் படுவது என்பது.
திருமணத்தடை, காதுகுத்து முதல் கல்யாண காட்சி வரை தடை இருந்திருந்த அனைத்து பிரச்சனைகளும் விலகி இனிமே எல்லா மங்கள காரியங்களும் சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கிறதுக்கு உண்டாகின அற்புதமான வாய்ப்பு என்பது. கொடுக்கல வாங்கல்ல இருக்கின்ற சிக்கல்கள் அனைத்தும் தீரும். வம்பு வழக்குகள்லேருந்து முற்றிலும் நீங்கள் விடுபடுவீர்கள். அரசியல் பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு 3ல ராகு வர்றதுனால மிகப்பெரிய யோகம் என்பது ராசிக்கு முடிச்சூட மன்னனாகக்கூடிய அளவுக்கு பதவி வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய முயற்சிகளை பயங்கரமான வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். 4ல சனி பகவான் வர்றதுனால 2 3 கூடையவனாக, அதாவது உங்களுடைய சொந்த முயற்சிகள் மூலமாக நீங்கள் தனத்தை தேடி வைக்கக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத திடீர்னு அதிருஷ்டம் என்பது தேடி வரும். மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்திலேயோ அல்லது நீங்கள் மூணாவது நபரை நம்பி எந்த வேலைகள் ஒப்படைக்கக்கூடாது. அப்படி ஒப்படைச்ச பட்சத்தில் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிடும். குரு பகவான் ராசியை பார்க்கிறது மட்டும் இல்லாமல் 3ல இருக்கின்ற ராகுவை பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகம். ஆக 3 6 உபஜயஸ்தானங்களில் ராகு சனி பகவான் அமரும் போது வெற்றி மேலே வெற்றி உறுதியாக தருவார். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. அதனால தான் நீங்கள் வந்து நிச்சயமாக நம்ம வந்து மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது என்பது உறுதியான உண்மை. உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வு என்பது எட்டும். செய்யும் தொழிலில் எதிர்பாராத தனவிருத்தி என்பது. மாணவர்களுக்கு அவங்க படித்த துறைகளில் வந்து வேலைகள் கடிச்சு அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுவது என்பது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியும் பார்க்கிறார். அதுக்கப்புறம் 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். எப்போ லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரோ தொழிலில் எதிர்பாரா தனலாபம் என்பது உறுதியாக கிடைக்கும். நினைச்ச காரியங்களில் வெற்றி, எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். எதிர்பாராத தனவிருத்தி, சமுதாயத்தில் உயர்ந்த பொறுப்புகள் உள்ளவங்களுடைய நட்பு உங்களுக்கு வந்து நிச்சயமாக இங்கே கை கொடுக்கும். விஐபிகள் ஒரு ஹெல்ப் பண்ணுறதுனால பல காரியங்களை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்றது உறுதியான உண்மை. அது மட்டும் இல்லாமல் முதலீடுகளில் எதிர்பாராத தன லாபம், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் எப்பாவது நீங்கள் பணம் போட்டிருந்தாலோ அல்லது இடம் வாங்கி வச்சுருந்தாலோ அது பல மடங்கு உங்களுக்கு, அல்லது ஒரு கோல்டு வாங்கி வச்சுருந்தாலோ இந்த மாதிரி ஒரு கேபிட்டல் தொழில் ரீதியாக நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு முதலீடுகள் என்பது பல வகையான நன்மைகள் உங்களுக்கு அள்ளித்தரக்கூடியதாக அமையப்போகிறது. ஆக தனுசு ராசிகளுக்கு கஷ்டகாலம் நிவிருத்தி ஆகிவிட்டதனை நம்ம சொல்லலாம்.
எது தொட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக முன்னேற்றத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் மிக்கதாக அமைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் கல்யாண காட்சிகள், கல்யாண கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, அவங்களுக்கு வேலைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்பது, வெளிநாடுகள்லேருந்து வருமானம், வெளிநாடுக்கு செல்லுதல், தந்தை வழிய சொத்துகள், அதன் மூலமாக நீங்கள் வரக்கூடிய பாக்கியங்கள் என்பது எளிதாக பெறலாம். தொழில் ரீதியான விருத்தி, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, ப்ரமோஷன்ஸை கிடைக்கக்கூடிய நேரம். வியாபாரங்களை பண்ணுறவங்களுக்கு அளவற்ற ஒரு யோகங்களை தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. ஆரம்பத்தில் நீங்கள் ஏதாவது இடம் ஒரு வாங்கி அதை அப்படியே பல வருஷங்களுக்கு அப்புறம் பல மடங்கு லாபத்தோட விற்கக்கூடிய அளவுக்கு நிலம், வீடு, வாகனம், சொத்து, சுகம் அனைத்தும் எளிதாக தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக விஸ்வாவசு ஆண்டு தனுசு ராசி அமையப் போகிறது. ஆக எல்லா வகையான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தபடி, அதாவது சில சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்து நடக்காமல் இருந்திருந்திருக்கலாம். பிள்ளைகளுக்கு இந்த கோர்ஸுக்காக நீங்கள் படிக்க வைக்கலாம்னு நினச்சிருந்துருக்கலாம். இல்லை இந்த வேலையில் அவன் அமர்ந்தால் நல்லா இருக்கலாம்னு நினைக்கலாம். அதனால தான் போட்டித் தேர்வுகள்லையும் கவர்மெண்ட் வேலைகளையும் டெஃபினட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம் தனுசு ராசி நம்மளுக்கு. நிறைய விஷயங்களை இழப்பு நடந்திருக்கலாம், ஏமாற்றம் நடந்திருக்கலாம், வஞ்சனை நடந்திருக்கலாம். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வந்து வெற்றி மேலே வெற்றி குவியும் வண்ணத்தில் உங்களுடைய முயற்சிகள் என்பது வெற்றி பாதை நோக்கி செல்லும் என்பது உறுதியான உண்மை. ஆக குரு பகவான் தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக மூணாம் இடத்தில் இருக்கின்ற ராகுவை பார்த்து வெற்றி மேலே வெற்றி துணிவோடு செயல்படக்கூடிய ஆற்றல் தருகிறான். ராசியை பார்ப்பதனால் எங்கு சென்றாலும் ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நிலை என்பது, உயர்ந்த நிலைகள், எண்ணிய காரியங்கள் எண்ணிப்பட நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பதை, எந்த தொழிலை செய்தாலும் லாபம் வேண்டும். இதுக்கு முன்னே நம்ம செய்த தொழிலில் நஷ்டம்தான் காட்டியிருக்குது. இப்போ நம்ம பல வழிகளில் வந்து பணம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைந்து விடுகிறது. நாளில் இருக்கின்ற சனி பகவான் வந்து நம்மளுடைய முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி என்பதை 10ஆம் இடத்தை பார்க்கிறதுனால் தொழில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆக பல தொழில்கள் மூலமாக எதிர்பாராத தனப்பிராப்தம் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட நிலை என்பது தனுசு ராசி நம்மளுக்கு இருக்க போகிறது. ஆக இந்த தமிழ் புத்தாண்டு, விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு தனுசு ராசி நம்மளுக்கு மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்து விடுகிறது. சர்வே ஜனா சுகினோ பவந்து, சுகி பவ.